ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Multi Data Search Tamil. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பிஎஃப் அக்கௌண்ட்டோட KYC update பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த KYC update எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸோ இல்லை பேன் டீட்டெயில்ஸோ இப்போ நம்ம ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம இந்த இடத்துல KYC அப்டேட்டில் போயிட்டு அதை டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணி அப்டேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிஎஃப் கிளைம் அப்படிங்கிறது ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும். இந்த KYC update பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப் எடுத்துக்கோங்க. அதில் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே கூகுளில் epfo அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட்டு அந்த லிங்க் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி அனதர் பேஜ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டோடைய அஃபிஷியல் வெப்சைட்க்கு வந்தாச்சு. இந்த இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு தெரியுது இல்லையா, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அங்கே நம்மளுக்கு இப்போ என்ன வேணும், KYC ரிலேட்டடாக அப்டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால இங்கே செகண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, KYC update for மெம்பர்ஸ்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அனதர் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இங்கே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு தெரியுது இல்லையா, U A N number, password and captcha. இந்த இடத்துல உங்களோட யூஏஎன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் உங்கள் யூஏஎன் நம்பருக்கு நீங்கள் எந்த பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே இமேஜில் இருக்கு இல்லையா கேப்சா, அந்த லெட்டர்ஸ் அங்கே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கீழே சைன்இன் அப்படின்னு ஆப்ஷன் தெரியுது இல்லையா, அந்த சைன்இன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அனதர் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல மேனேஜ் அப்படின்னு ஆப்ஷன் தெரியுது இல்லையா, அந்த மேனேஜ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இந்த இடத்துல KYC அப்படின்னு இருக்கு இல்லையா, நம்ம KYC தானே அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ KYC மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களோட டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி விசிபிள் ஆகும். இந்த பேஜில் உங்களுக்கு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், உங்களோட பேன் கார்டு, இன்கேஸ் pan கொடுத்துருந்தீங்கன்னா பேன் டீட்டெயில்ஸ், அது வெரிஃபை ஆயிடுச்சா இல்லையா, இல்லை ரிஜெக்ட் ஆயிடுச்சா, பெண்டிங்கில் இருக்கா, நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்க, அது ரிலேட்டடான மொத்த இன்ஃபர்மேஷனும் இந்த பேஜில், இந்த KYC ரிலேட்டடான பேஜில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இது மட்டும் இல்லைங்க, உங்களோட KYC ஆக்டிவ் ஆயிருக்கா இல்லையாங்கிறது இங்கே டிஸ்பிளே ஆகும். இந்த பேஜில் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இந்த கேஒய்சியில் அப்டேட் பண்ணிக்கலாம், பேன் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிக்கலாம் அண்ட் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆதார் மட்டும் அப்டேட் பண்ண முடியாது. இந்த மூணு மட்டும்தான் உங்களால், இந்த மூணு டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் அப்டேட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம், அதுக்குன்னு தனியாக ஃபார்ம் இருக்குது, அது ஆன்லைன்லேயாச்சும் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லையா ஆஃப்லைன் மோட்லேயும் போயிட்டு நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி உங்களோட ஆதாரை அப்டேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பேங்க் அக்கௌண்ட் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பேங்க் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகுது இல்லையா, இந்த இடத்துல உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் இந்த இடத்துல விசிபிள் ஆகுது. அதை வந்து நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்தது கன்ஃபர்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கு இல்லையா, செகண்ட் ஆப்ஷன். அந்த இடத்துல நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் ஆட் பண்ண போறீங்களோ இல்லை அப்டேட் பண்ண போறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்டர் பண்ணுங்க. அடுத்தது பேங்க் அக்கௌண்ட் நம்பர்னு அகைன் கேட்குது இல்லையா, திரும்பவும் same number bank account number நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட ஐஎஃப்எஸ்சி கோடு என்டர் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். இங்கே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல பழைய பிஎஃப் அக்கௌண்ட்டோட ஆட் ஆயிருக்கு இல்லையா, அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரா இல்லை புது பேங்க் அக்கௌண்ட் நம்பரா அப்படின்னு கேட்பீங்க. அங்கே வந்து நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஓல்டு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தான் ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க நேம் உங்களோட ஆதார்ல இருக்க நேமோட சேமாக மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி இருக்க பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்தது இங்கே ஐஎஃப்எஸ்சி கோட் கொடுத்தோன்னா வெரிஃபை அப்படின்னு ஆப்ஷன் கேட்குது இல்லையா, அந்த வெரிஃபை ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இந்த இடத்துல உங்களோட பேங்க்கோட நேமு, எந்த பிரான்ச் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். டிஸ்பிளே ஆகிற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா செக் பண்ணிட்டு இந்த இடத்துல செக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு சேவ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, சேவ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேவ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு லோட் ஆகும். இந்த இடத்துல உங்களோட பேர், பேங்க் டீடைல்ஸ், ஐஎஃப்எஸ்சி கோட் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இங்கே என்டர் ஓடிபி அப்படின்னு ஆப்ஷன் காட்டுது இல்லையா, அந்த இடத்துல உங்களோட ஆதாரோட லிங்க் ஆகிருக்கு இல்லையா மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு இங்கே சப்மிட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ்க்கான ரிக்வஸ்ட் சப்மிட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் நீங்க சப்மிட் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட கேஒய்சி பேஜ்க்கு இந்த மாதிரி ரீடைரக்ட் ஆவீங்க. இந்த இடத்துல நீங்க நீங்க சப்மிட் பண்ணியிருக்க ரிக்வஸ்டோட அப்டேட் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இங்கே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரெண்டு ஸ்டேஜஸ்ல நடக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நீங்க சப்மிட் பண்ற ரிக்வஸ்ட் வந்து ஆன்லைன்ல பேங்க் சைடு இருந்து உங்களோட அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. செகண்ட் வந்து எம்ப்ளாயர், அதாவது உங்களோட கம்பெனி ஆர் நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல ஹெச்ஆர் இருப்பாங்க இல்லையா, அவங்க சைடு இருந்து வெரிஃபை பண்ணும். அவங்க சைடு இருந்து வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அப்ரூவ்ட் அப்படின்னு டிக் காட்டும். ஒன்ஸ் உங்களோட ரிக்வஸ்ட் வந்து ஆன்லைன்ல பேங்க் சைடு வந்து ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் அண்டர் ப்ராசஸ் அப்படின்னு இப்போ காட்டுது இல்லையா, அந்த ஆப்ஷன் காட்டும். ஒன்ஸ் ஆன்லைன்ல வெரிஃபை ஆயிட்டு எம்ப்ளாயர், அதாவது நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல ஹெச்ஆருக்கு ரிக்வஸ்ட் சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பெண்டிங் அப்படின்னு காட்டும். பெண்டிங் அப்படி இருக்கு அப்படின்னா ஒரு எயிட் டேஸ் வெயிட் பண்ணுங்க. எயிட் டேஸ் மேலேயும் அதே மாதிரி வெரிஃபிகேஷன் அண்டர் பெண்டிங் அப்படின்னு காட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல போயிட்டு ஹெச்ஆர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ஹெச்ஆர் சைடு இருந்து உங்களோட ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது வெரிஃபை ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ரூவ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டும். அடுத்தது உங்களோட பான் கார்டு டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு இங்கே பான் அப்படின்னு ஆப்ஷன் தெரியுது இல்லையா, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் காட்டும். இந்த இடத்துல உங்களோட பான் கார்டில் எப்படி இருக்கும் நேம் தப்பு இல்லாமல் இந்த இடத்துல உங்களோட நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களோட பான் கார்டு நம்பர் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல கீழே உங்களுக்கு தெரியுது இல்லையா செக் பாக்ஸ், அந்த செக் பாக்ஸ் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே கீழே தெரியுது இல்லையா க்ரீன் கலர்ல சேவ் அப்படின்னு ஆப்ஷன், அந்த சேவ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்க கிளிக் பண்ணதும் உங்களோட ஆதாரோட லிங்காக இருக்கு இல்லையா மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்க என்டர் பண்ணதுக்கு அப்புறமா சப்மிட் அப்படின்னு ஆப்ஷன் கீழே தெரியும், சப்மிட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களோட ரிக்வஸ்ட் வந்து சப்மிட் ஆயிடும்.
பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஒன்று சப்மிட் பண்ண உடனே அப்ரூவ்ட் அப்படின்னு உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காட்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கவர்மெண்ட் சைடுலேருந்து நம்மளுக்கு அலாட் பண்ணுற கார்டு. ஸோ அதனால எந்த விதமான வெரிஃபிகேஷனும் தேவையில்ல, ஆட்டோமேட்டிக் அப்ரூவ் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பாஸ்போர்ட். உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாஸ்போர்ட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்கோ தப்பே இல்லாமல் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாஸ்போர்ட் நம்பர், அந்த பாஸ்போர்ட் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் பாஸ்போர்ட்டில் வேலிட் டேட் அப்படின்னு சொல்லி டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டு நீங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா டீட்டெயில்ஸும் என்டர் பண்ணதுக்கப்புறமா கீழே செக் பாக்ஸ் தெரியுது இல்லையா, அந்த செக் பாக்ஸ் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே பாட்டமில் தெரியுது இல்லையா சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன், சேவ் ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களோட ஆதாரோட லிங்க் ஆயிருக்கு இல்லையா மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிட்டேன். Thank you for வாட்சிங்.